Welcome to my YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்போ எல்லோரும் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கேன். அப்போ இன்னത്തെ சமையலில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு மத்தி கறி தான் பண்ண போகிறோம். இந்த மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷான மத்தி வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ இது வச்சுட்டு ஒரு சிம்பிள் முறையில் ഏറ്റവും சீக்கிரமாக செய்யக்கூடிய ஒரு மத்தி கறி தான் செய்ய போகிறோம். அப்போது இது வந்து நமக்கு நல்லா க்ளீன் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ நமக்கு மீனெல்லாம் கழுவி க்ளீன் பண்ணி கொண்டு வந்திருக்கேன். இனி இதை வந்து நமக்கு மாற்றி வச்சுக்கலாம். இதே போல் ஒரு பேன் எடுத்துக்கலாம். மண்சட்டி வேணால் மண்சட்டி எடுத்துக்கலாம். இல்லை இதே போல் நான் வந்து மண்சட்டி எடுக்கலை, ஏன்னா அது கொஞ்சம் லேட் ஆகிடும். அதனால அப்போது இதுக்கு ஒரு கால் ஸ்பூனு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இது மாதிரி ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். கால் ஸ்பூன் அளவுன்னு மல்லித்தூள் போட்டுக்கலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் போட்டுக்கலாம், இல்லாட்டி போடாமலும் இருக்கலாம். மல்லித்தூள் போ பிடிச்சவங்களுக்கு போட்டுக்கலாம், இல்லாட்டி போடாமலும் வச்சுக்கலாம். இதே போல் ஒரு மூணு பச்சை மிளகாய் இதுமாதிரி நடுவை கட் பண்ணி போட்டுக்கலாம் போட்டுக்கலாம். அடுத்தது வந்து ஒரு ஸ்பூனு இஞ்சி பொடியாக நறுக்குனது, ஒரு ஸ்பூனு வெள்ளைப்பூண்டு பொடியாக நறுக்குனது போட்டுக்கலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸ்னு புளி கரைச்சி வச்சுருக்கேன். புளி கரைச்சி வடிகட்டி வச்சுருக்காங்க. அது நமக்கு இதுலேக்கு ஆட் பண்ணலாம். கொஞ்சம் அதிகமாக தண்ணியில் கரைச்சி வச்சது தான். இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நமக்கு இதை மாற்றி வச்சுக்கலாம். இதே போல் நமக்கு ஒரு பிடி அளவுன்னு, ஒரு கைப்பிடி அளவுன்னு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். மூணு தக்காளி எடுத்திருக்கேன். இதை வந்து நமக்கு ஒன்று அரைச்சிட்டு வந்துடும். ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். தக்காளியை இதுலேக்கு கட் பண்ணி இந்த மாதிரி நாலாக கட் பண்ணி போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடணும். தக்காளி சின்ன வெங்காயம் നമ്മൾ அரைச்செடுத்தாச்சு. இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்செடுத்தாச்சு. இனி இதை வந்து ഇതിലേക്ക് ஆட் பண்ணலாம்.
இனி ஆവശ്യത്തിന് நமக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இது வந்து நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நமக்கு இதில் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு அடுப்பில் வச்சு நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸு கொதிக்க விடணும். இப்போ நம்மளோட மசாலையெல்லாம் திளைச்சாச்சு. நல்லா ஒன்று திளைச்சி இதோட ஸ்மெல்லெல்லாம் பச்சை ஸ்மெல்லெல்லாம் இது போய் கிட்டியாச்சு. இனி அடுத்தது வந்து மீனெல்லாம் வந்து ஒவ்வொன்றா எடுத்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி எல்லா மீனையும் இதுக்கு போட்டுக்கலாம். இனி இது ஒரு ஃபைவ் மினிட்ஸு நல்லா கொதிக்கட்டும். ஒரு டூ மினிட்ஸ் அது கொதிச்சு தண்ணி இதோட தண்ணி எல்லாம் வந்து குறுகட்டும், சாரெல்லாம் வந்து குறுகட்டும். இப்போ நம்மளோட மீன் குழம்பெல்லாம் ஒரு விதம் வற்றியாச்சு. நமக்கு இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கலாம். ஆயில் ஊற்றிக்கலாம். கோகோனட் ஆயில் தான் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காயட்டும். கால் ஸ்பூன் அளவில் வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் பொரிந்தவுடன் பொடியாக நறுக்கணும் இந்த மாதிரி சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் எல்லாம் வந்து நல்லா ஒன்று ஃப்ரை ஆகும். நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. நமக்கு இதுக்கு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு ஒரு கால் ஸ்பூனுக்கும் குறைவாக மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் குழம்புலேக்கு ஆட் பண்ணிடலாம். இனி நமக்கு இதுலேக்கு ஒரு ஒரு பிஞ்சளவுன்னு வெந்தயத்தூள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி கருவேப்பிலையை நசுக்கி மேலே போட்டு இப்போ நம்மளோட மீன் குழம்பெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் சமைச்சு பாருங்கள். ரொம்ப சூ மத்தி மீன் கறி. இப்போ பிடிச்சா சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்த அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.